சூரசம்ஹாரம் அன்னைக்கு எண்ணற்ற murugan கோயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அழகாக சந்தன காப்பு அலங்காரத்தோட ரொம்ப அழகாக காட்சி கொடுப்பாருங்க. அதே போல் அவங்களுடைய அம்மாவான பார்வதி தேவிக்கும் அழகான சந்தன காப்பு அலங்கரிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க அம்மா கிட்டேருந்து வேல் வாங்குற நிகழ்வு அதுக்கு முன்னாடி நாள் தாங்க நடந்திருக்கும். அதனால அவங்களுக்கும் சந்தன காப்பு அலங்காரம். நான் முதல் முதல்ல பார்த்த சூரசம்ஹார நிகழ்வு பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கௌசிக பாலசுப்ரமணியன் கோவிலில் தாங்க பார்த்தேன். அவருடைய அலங்காரமும் அழகாக இருந்துச்சு, அந்த நிகழ்ச்சியும் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. முருகர் என்றைக்குமே அழகுதாங்க. எல்லா தெய்வங்களுமே சிறப்பான அழகுடையவங்களாக இருக்காங்க. அதில் முருகர் கொஞ்சம் தனி சிறப்பே உடையவராக இருக்கார். சரிங்க, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள்.
திருப்பி வரணும், உள்ள
அப்புறம் இந்த காணொலிக்கு கீழேயே நான் இன்னொரு இன்னொரு லிங்க் கொடுக்குறேன். அதில் சூரசம்ஹார நிகழ்வு இருக்குது, அதையும் கண்டிப்பாக பாருங்கள். நேற்று யார் யாரெல்லாம் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கௌசிக பாலசுப்ரமணியர் கோயிலுக்கு போனீங்கன்னு கீழே கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகருடைய பேரில் எந்த பெயர் உங்களுக்கு பிடிச்ச பேர்னு கீழே கமெண்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.